ஹாய் நண்பர்களே,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு போக போறோம். எங்க போறோம்னு சொல்லுங்க.
கேஎஸ் பீச்சுக்கு போகிறோம், ஜாஃப்னா.
ஜப்னா கேகேஎஸ் பீச்சுக்கு போக போறோம். விசில் அடிக்குது வீட்டில் இருக்கேன், அதனால போறோம் சுத்தி பார்க்கறதுக்கு.
ஆமாம்,
நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோஸ் வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, ஜப்னா வாசல போய் கொண்டிருக்கோம்.
பாய்.
ஓகே, கிறிஸ்திங்கால பக்கத்தில் இருக்கிறாரு. ஓகே பார்த்தீங்களா, ஒரே காற்று தாங்க. ஆனால் ஜப்னால நேற்று போனால் மழை இல்லை. அந்த சண்டே தானே மழை இல்லை. ஓகேவா, போன சண்டே செம்ம மழை, இந்த சண்டே மழை கிடையாது. ஓகேவா, ஓரளவு பரவாயில்ல.
நண்பர்களே வந்துட்டோம்.
நண்பர் சொல்லுங்க.
என்ன பீச் இது?
KKS beach
KKS beach வந்துட்டோம்.
உள்ள போய் பார்க்க போறோம்.
ஆமாம், உள்ள பார்க்க போகிறோம், பாருங்க.
பாருங்க, கேகேஎஸ்ல நிறைய பேர் பஸ் டூர் சுற்றி பார்க்கறதுக்காக போகிறாங்க. பஸ் பஸ்ஸுலாம் போகிறாங்க பார்த்தீங்களா. கேகேஎஸ் பார்க்குறதுக்கு இங்கே முன்னுக்கு பழங்கள் வியாபாரம் பண்ணுறாங்க. உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, கேகேஎஸ் நான் ரெண்டு மூணு வாட்டி போயிருக்கேன் நண்பர்களே. இப்போ கிறிஸ் கூட போகிறபடியாக ஒரு என்ஜாய்மெண்ட் நல்லா
நல்லா பளபளன்னு ஜொலிக்குது.
பாருங்க. காற்று அலைக்கு அந்த கடல் அலை கடல்
என்ன
என்ன நினைக்கிறீங்க?
லூசு ரெண்டு ஆடுது.
பாருங்க, அந்த வெயில் அடித்தாலும் அந்த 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 அலை டைமுக்கு வந்து போட்டோ எடுக்க சூப்பராக இருக்கும். இந்த நிறைய சாப்பாடு நாங்கள் பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிட்லாம். ஓகேவா, ஜூஸ் எல்லாம் அதுகள் களைப்பாக இருந்தால் குடிச்சிக்கலாம். ஹோட்டல் மா ஹோட்டல் மாதிரி தான் இருக்குது. ஓகே பார்த்தீங்களா, அலை எப்படி அடிக்குதுன்னு ஆசையாக இருக்குது நண்பர்களே. ஆனால் சும்மா வெயில் தான் அடிக்குது. ஆனாலும் இந்த டைமில் ஃபோட்டோஸ் எடுக்க சும்மையாக இருக்குது. ஏன்னா அந்த காற்று கடலுக்கு போகிறதில்ல, பீச்சுக்கு போகிறதுல இருந்து எடுக்கும்போது நம்ம முகமெல்லாம் பாருங்க அப்படியே தெரியும். அவன்கிட்ட முகத்தை பார்த்தீங்களா நல்லா இருக்குல்ல. ம் பாருங்க, தண்ணி வந்து ஒரு கலரில் இருக்குது நண்பர்களே. ஓகேவா, நீல கலரில் இருக்கும்னா பாருங்க தண்ணி கலங்கி போய் கிடக்குது. அங்கே லவ்வர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. லவ்வர்ஸ் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இங்கெல்லாம் பாருங்க. ம் ஓகே, நிறைய பேர் நிற்கிறாங்க. ஓகேவா, நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ஆட்கள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஆனால் வாகனத்துலலாம் நிற்கிறாங்க. பார்த்துட்டு போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க போல. ஓகே, வெயில் தானே அடிக்குது, அவருக்கு போர் அடிக்குது, போய் கிட்ட நின்று பார்க்குறாரு போல. ம் வா, சூப்பராக இருக்குங்க. அந்த வெயிலுக்கையும் வீடியோஸ் எடுக்கும்போது அந்த மாதிரி முகம் பாருங்க எப்படி தெரியும், அழகா தெரியுது இல்லை, அழகா தெரியுது இல்லை நண்பர்களே. ஓகே, உம் பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. தண்ணி போனோம், நான் முதல்ல இருக்க போனோம், தண்ணி கம்மியாக தான் இருந்தோம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்களா மழை டைம் தானே, தண்ணி நிறைய இருக்குது வருது. ஓகேவா? இதெல்லாம் போய் என்ன போனோம்னா அவ்வளோ தான் அடிச்சுட்டு போயிடும்ப்பா. இங்கே நிறைய பேர் வந்து இப்போ தான் வாகனத்தில் வந்து இறங்கினா கயசில் வந்து நிறைய பேர் சுற்றுலா பார்க்க வந்திருக்காங்க. ஓகே, ஏழு பாருங்க கல்வெட்டு நிறைய பேருங்க. எல்லா இடமும் லவ்வர்ஸ் தான், பீச்சுகள்ல எல்லாம் லவ்வர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஓகே, ஆசையாக இருக்குங்க தண்ணி. ஆனால் உப்பு மேலே படி இருக்கு, மேலே பூங்காவுக்கு போவோம். ஓகேவா? இந்த இடம் பார்க்கவே அழகா இருக்குல்ல.
இதெல்லாம் இருக்குதா?
மேலே பூங்கா இருக்கு, பூங்கா பூங்கா மேலே பூங்கா இருக்குது.
தெரியாதுப்பா எனக்கு அதெல்லாம். எனக்கு இதுமா வேலை.
ஓகே, இங்கே பூட்டிட்டாங்க. ஓகே, பூங்கா பார்த்தீங்களா? அங்கேயே நிறைய ஆட்கள் தான் இருக்கிறாங்க. பூங்காக்குள்ளே வந்துட்டோம். நிறைய பாய்ஸ் கேர்ள்ஸ் தான் நிற்கிறாங்க. என்ன லவ்வர்ஸ் நிறைய, இந்த இப்படியான இடத்துல லவ்வர்ஸ் வருவாங்க.
போட்டு போலாமா? போக முடியாது.
ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க.
இங்கிருந்து இந்தியா தெரியும் சொன்னாங்களே.
எந்த எந்த லூசு பையன் சொன்ன
ஓகே, என்ன பல்ல காட்டி கொண்டு போறாரு, பல்ல காட்டி கொண்டு போகிறது. ம் பாருங்களேன், எல்லாரும் ஃபோட்டோஸ் தான் எடுக்கிறாங்க, ஃபோட்டோஸ் வீடியோஸ் தான் எடுக்கிறாங்க. ஆனால் இந்த முறை தண்ணி கூட பெருசுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். அது பீச்சுன்னா ரொம்ப பிடிக்குமா அதுக்கு, அதனால. ம் இங்கே பார்க்கலாம்.
ஃபைனலாக கேஎஸ்எஸ் பீச்சுக்கு வந்தாச்சு. ஸோ நான் ஏதோ ஒரு பீச் எங்கள் வரத சொல்லுங்க என்ன என்ன அந்த பீச்சுக்கு வந்தாச்சு. ஸோ நல்லா இருக்கு. ஸோ பாருங்க, நல்லா பாருங்க. இந்த இடத்துல கலர் டிஃப்ரெண்ட். ஒரு பக்கம் வந்து நார்மல் நீல கலர், ஒரு பக்கம் வந்து இந்த தண்ணி கலங்கின மாதிரி இருக்கு. நான் இங்கே தான் பார்க்குறேன். சென்னையில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இல்லை. சென்னையிலேயே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கிடையாது, இந்த மாதிரி கிடையாது. இங்கே தான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அலை சீற்றம் ஓவராக இருக்கு. அது பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஜாப் நான் டைம் இங்கே வரதுனால கொஞ்சம் பார்க்கறது நல்லா இருக்கு. கொஞ்சம் மனசு கொஞ்சம் நல்லா இருக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. இங்கேருந்து இந்தியா தெரியும் சொன்னான் அவனும், இந்தியா தெரியுங்க சொன்னான். இந்தியா அவனும் தெரியாது. ஸோ கண்ணுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா அலைகள் மட்டும் தான் இருக்கும், வேறு எதுவும் இருக்காது. பாருங்க.
சரி
ஓகேவா?
நண்பர்களே, பூங்கால பாருங்க, அந்த சுத்தி கடல், நடுவுல பூங்கா இருக்குது, சிறுவர் பூங்கா. அதுல நிறைய விளையாட்டு. இந்த பூங்கால சிறுவர் மட்டும் இல்லை, பெரியவங்களும் வந்து இருக்கிறாங்க. போட்டோ ஷூட்டெல்லாம் எடுக்கிறாங்க. நல்லா இருக்கு. நிறைய லவ்வர்ஸ் தான். எனக்கு என்ன பண்ணுன்னு தெரியல, எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காரு. ஓகே, ஓகேவா? அந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்மையா இருக்குல்ல நண்பர்களே. அந்த தண்ணியை பாருங்க என்ன கலர் இருக்குண்டு. அவங்கள பாருங்க, போர்டு இருக்குன்னு பார்த்தா போர்டு இல்லவே இல்லைப்பா, போர்டே இல்லை. ஓகேவா? அது பழைய போர்டு தான் கிடக்கு. அங்கால பாருங்க தெரியுது, அங்கால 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 போர்டு இருக்குது.
அங்க போர்டு தெரியுது பாருங்க.
இந்த கடை கடந்து தான் போகணும் அங்கால.
போட்டு தெரியுது.
ஓகேவா? அங்கால போர்டு இருக்குது. ஓகே, பெரிய போர்டெல்லாம் இருக்குது. அங்கால பாருங்க, தொங்கல்ல நீளம், நடுவுல இப்போ லைட் நீளம், இங்கெல்லாம் தாங்க தண்ணி கலங்கி போயிருக்குது.
சும்மா ஒரு ஃபன்னுக்கு ஒரு வீடியோஸ் எடுப்போம் தான். நண்பர்களே, உள்ளுக்குள்ளே டிக்கெட் முப்பது ரூபா எடுக்கிறான். போன முறையெல்லாம் டிக்கெட் எடுக்கல, ஆனால் இந்த முறை முப்பது ரூபா டிக்கெட் உள்ளே வரணும்னா.
ஏன் விக்ரம் சொல்லலையா?
சாலுமாக்கு சும்மா சும்மா ஒரு வீடியோஸ் எடுப்போம் எடுத்தேன். ஓகே, ஓவர் அடிக்குதுங்க, எடுக்கணும் போல ஆசையாக இருக்குது. வீடியோஸ் நல்லா இருக்குது கிளைமேட்டுக்கு.
சீக்கிரம் இது ஒரு தான்.
பீச்செல்லாம் பார்த்தாச்சு. இப்போ சாப்பாடு கடைக்கு வந்துட்டோம் நண்பர்களே. சாப்பிட்றதுக்கு பசியாக இருக்குது, எனக்கு பசிக்குது. நல்லா சாப்பாடு வாங்கி தர சொல்லி சொன்னால் அப்போ வந்து கடையை கூப்பிட்டு வந்திருக்காரு.
சரி போட்டோ.
இப்போ ரெண்டு பேரும் சாப்பாடுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, சாப்பிட்டு முடிஞ்சாச்சு. இப்போ நாங்கள் வீட்டை போகிறோம் நண்பர்களே, வீட்டை போகிறோம். ஓகே நண்பர்களே, வீடியோஸ் பிடிச்சிருந்ததா? கொழும்பு தாமரை கோபுர வீடியோஸும் போட்டேன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கேகேஎஸ் வீடியோஸும் போட்டிருக்கேன், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கிறிஸுக்கு வந்து கேட்டிருந்தாரு, வீட்டை இருக்க போர் அடிக்குது, எங்கேயாவது இடம் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதனால தான் இந்தியாவிலேருந்து வரவங்களுக்கு ஸ்ரீலங்கா சுற்றி தானே காட்டணும், ஒன்றும் சுற்றி காட்டாமல் இருந்தால் அவங்களும் ஒரு போர் அடிக்கும்ல. அதனால கொழும்பு கூப்பிட்டு போய் பார்த்தோம், கொழும்பு கேகேஎஸ் கூப்பிட்டு போய் பார்த்தோம். ஓகேவா? ஆனால் அமௌண்ட்டு தாங்க ரொம்ப செலவாக இருக்குது. அமௌண்ட்டு தான் இப்போ கொழும்பு போகிறதுக்குலாம் முப்பத்தி ஆயிரம் நாற்பதாயிரம் செலவழிஞ்சுது. இப்போ கேகேஎஸ் போகும்போது அது ஒரு ப பத்தாயிரம் பதினாயிரத்துக்கிட்ட செலவழிச்சோம். ஓகேவா? நான் சாப்பிட்றேன், அடிக்கடி ஏதாவது வாங்கி தானே கேட்டுட்டு இருப்பேன். போக வர செலவு அதெல்லாம் போக பார்த்தா காசு முடிஞ்சிடும். ஓகேவா? நம்மளுக்கு தேவையானது பார்த்தாங்க வாங்கி வாங்கினோம்னா காசு கூட வேணும் நண்பர்களே. அடுத்தது இப்போ எங்கே எங்கே போய் ஊர் சுற்றி இடம் சுற்றி பார்க்குறேன்னு தெரியல. எனக்கு நுவரெலியா போகணும்னு ஆசை. நுவரெலியா குளிர் குளிரான இடங்க தானே, ரொம்ப ஆசை. அவ இடத்துக்கு போய் பார்க்கணும். இங்கே வந்து வெயில் அடிக்கும், அங்கே வந்து ம வெயில் அடிக்காது, கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஓகேவா? ஆனால் நல்லா குளிர் குளிர்காலம் வேறு சூப்பராக இருக்கும். ஓகேவா? எனக்கு கூப்பிட்டு போகிறதுக்கு யாருமே இல்லை. அப்போ அன்றைக்கு கொழும்பு போகிறதுக்கு அம்மா வந்தாங்க. அம்மா தம்பி எல்லாரும் போகணும். ஓகேவா? இனி நுவரெலியா அப்படி பக்கம் போனால் அம்மா எல்லாரும் தான் கூப்பிட்டு போவோம். ஃபேமிலியாக எல்லாரும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அடுத்த எங்கே எங்கெங்கே வீடியோஸ் போய் எடுத்து போகலாம் அப்படின்னு இந்த வீடியோஸுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோவில் நாங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். பாய், டாட்டா.